Hello friends, Virat Kohli bat பிடிக்கிறத உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஸ்பின்னர்ஸ் வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் ஐபிஎல் சீசனுடைய முதல் கேமில் சிஎஸ்கே மற்றும் rcb இந்த ரெண்டு டீமும் வந்து பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. கடந்த முறை சாம்பியனான சிஎஸ்கே வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும், இன்னொரு புறம் இந்த முறையாச்சும் வந்து கப்பு வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு rcb வந்து செமையாக பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் rcbக்கு வந்து பயங்கரமான அழுத்தம் ஒன்று வந்து இருக்குது. ஏன்னா வந்து பெண்கள் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா rcb டீம் தான் கப்பு வாங்கியிருக்காங்க. அப்போ இத்தனை வருஷமாக போராடி ஆண்கள் rcb அணி கப்பு வாங்கலை. லேடிஸ்க்கு ரீசெண்டாக தான் ஐபிஎல் தொடர ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கப்பு வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த முறை நம்மளும் கப்பு வாங்கியே ஆகணுங்கிற அழுத்தமும் இருக்கும். இன்னொரு புறம் லேடிஸும் rcb, ஜென்ஸ்லேயும் rcb கப்பு வாங்கினாங்கன்னா அது வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால rcb வீரர்களும் தீவிரமாக பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் virat kohli தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து நெட் ப்ராக்டிஸில் அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது சிஎஸ்கே பவுலர்ஸ் வந்து குறிப்பாக ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு கோலி மட்டும் நிலைச்சு நின்றுட்டார் அப்படின்னா கண்டிப்பாக rcbக்கு அது வந்து செம்ம ஃபேவராக போயிடும். அப்போ வந்து டூப்ளசஸ் மேக்ஸ்வெல்லை விட கோலியோட விக்கெட் முக்கியம் அப்படிங்கிறதுனால கோலி பேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறதை ரொம்ப நேரம் வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. நன்றி.